ஒரு பெரிய கார் கம்பெனியில் ஒரு இளைஞன் வேலைக்கு சேர்ந்தான். படு சுட்டி மட்டுமல்லாமல் புத்திசாலியும் கூட. சில காலம் கழித்து அவன் தானே ஒரு காரை வடிவமைத்தான். அதை அவனே மேலாளரிடம் காண்பித்தான். அற்புதம் என்றார் மேலாளர். இதுபோல் எந்த கம்பெனியும் தயாரிக்கவில்லை, உடனே காரை உருவாக்குவோம் என்று அந்த கம்பெனி முதலாளியின் அனுமதியோடு காரை தயாரித்தான். முதலாளிக்கு மிகுந்த சந்தோஷம். முதல் கார் கண்ணை கொள்ளை கொண்டது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. காரை மார்க்கெட்டிங் பிரிவுக்கு எடுத்து செல்ல முற்படும் போதுதான் தெரிந்தது, காரின் உயரம் வாயிலின் உயரத்தை விட ஒரு இன்ச் அதிகம். ஆஹா, இளைஞன் சோர்ந்தான். தன்னை நொந்து கொண்டான். ஆளாளுக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பித்தனர். வாயிலின் மேற்பகுதியை உடைத்துவிட்டு காரை வெளியே எடுத்து விடலாம், பின்னர் சரி செய்யலாம் என்றார் மேலாளர். காரை கஷ்டப்பட்டு இருக்கும் வாயில் வழியே எடுத்து செல்லலாம், மேற்பகுதியில் கீறல்களாகும், அதை பெயிண்டிங் மூலம் சரி செய்யலாம் என்றார் பெயிண்டர். முதலாளிக்கு மனது ஒப்பவில்லை. புது காரின் மீது கீறல்களை நினைக்கவே அவருக்கு முடியவில்லை. அனைவருக்கும் குழப்பம், முகத்தில் ஏமாற்றமும் வெறுமையும். இவ்வளவு அழகான புது வடிவமைப்புடன் உருவாக்கிய காரை வெளியே கொண்டு செல்ல முடியலையே. இதை அனைத்தையும் கவனித்துக் கொண்டு இருந்த வயதான வாட்ச்மேன் தயங்கி தயங்கி முதலாளி ஐயாவிடம், நான் ஒன்று சொன்னால் கேட்பீர்களா, அனுமதி உண்டா என்றார். அனைவருக்கும் ஆச்சரியம், இந்த கிழவன் என்ன சொல்ல போகிறான் என்று. சொல்லு சொல்லு. வாயிலின் உயரத்தை விட ஒரு இன்ச் தானே கார் உயரம் அதிகம். காரின் 4 டயர்களின் காற்றை இறக்கிவிட்டால் காரை சுலபமாக வெளியே எடுத்து விடலாம், பின்பு காற்றை நிரப்பிக் கொள்ளலாம். அடடே, எவ்வளவு சுலபமான வழி, எந்த சேதமும் இன்றி எடுத்து விடலாம். வாழ்க்கை மிக சுலபமானது. வாழ்வது ஒரு முறை, அதை அனுபவியுங்கள். ஒரு இன்ச் உயரம் போலவே ஒரு இன்ச் ஈகோ மற்றும் ஒரு இன்ச் கோபம் என்று எல்லாவற்றையும் டயரிலிருந்து காற்றை கழட்டி விடுவதைப் போல கழற்றி எரியலாம் தானே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.